வணக்கம். இன்றைக்கு நாம வந்த ஒரு முக்கியமான சிந்தனைய கொஞ்சம் ஆழமா அலச போறோம். ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் நூலிலிருந்து அக்டோபர் இருபத்தி மூன்று, அதாவது ஐப்பசி ஆறாம் தேதிக்கான பகுதி.
ம், நல்ல தேர்வு.
இதுல மையமா சொல்ற விஷயம் ஒரே ஒரு வார்த்தை தான், முமுக்ஷுத்வம்.
ஆமா.
விடுதலைக்கான ஒரு தீவிர ஏக்கம், அடக்க முடியாத ஏக்கம்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஒரு வார்த்தைக்குள்ள அப்படி என்ன இருக்கு, ஏன் இது முக்கியம், இத பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம்.
நிச்சயமா. இது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம் ஆன்மீக பாதையில.
சரி, இந்த பகுதியை திறந்த உடனே முதல் வரிய ரொம்ப சக்தியோட இருக்கு. சச்சிதானந்த சிவமே, அந்த உண்மை அறிவு பேரின்ப வடிவமான இறைவனே, உன்னை நான் அடைந்தாக வேண்டும் என்று முழுமனதோடு முயன்றால் நொடிப்பொழுதில் உன்னில் நான் ஒன்றித்து விடுவேன் அப்படின்னு இருக்கு.
ஆமா.
இது கேட்க ஒரு வாக்குறுதி மாதிரி இருக்கானா?
ஆனா
அந்த முழு மனதோடு முயன்றால் அப்படிங்கிற கண்டிஷன், அதுதான் இங்க முக்கியம் தோணுது. அந்த முழுமையான முயற்சிங்கிறது என்ன, அது எப்படி இருக்கும்?
கரெக்ட், நல்ல கேள்வி. இந்த முமுக்ஷுத்துவம்ங்கிறது சொல்லப்போனா ஆன்மீக பாதைக்கு இதுதான் தகுதியே. இது வெறும் ஆசையோ ஒரு ஆர்வமோ இல்ல.
ஓ.
இது வந்து ஒரு தாகம், தணியாத தாகம். நீங்க சொன்ன அந்த வரி, முழு மனதோடு முயன்றால், அதுதான் இதுக்கு சாரம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, வேற எந்த உலக விஷயம் பத்தின சிந்தனை, ஆசை இல்ல கவனச்சிதறல், இது எதுக்குமே கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம.
ம். கொஞ்சம் கூடவா?
ஆமா, நூத்துக்கு நூறு சதவீதம் அந்த ஒரே இலட்சியம், அந்த சச்சிதானந்த நிலை, அதை அடையறதுலே மனச வைக்கிறது. இது பார்ட் டைம் முயற்சி இல்ல, இது ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு. இது இல்லாம மத்த சாதனை பண்ணா கூட முழு பலன் கிடைக்காதுன்னு சொல்றாங்க.
அப்பா, அப்ப இது நாம சாதாரணமா நினைக்கிற மாதிரி இல்ல. நாம தினமும் எத்தனையோ விஷயங்களை ஆசைப்படுறோம், முயற்சி பண்றோம். ஆனா இங்க சொல்ற முழுமையான முயற்சிங்கிறது அவ்ளோ தீவிரமா?
உண்மைதான். அந்த தீவிரத்தை நாம ம், சாதாரணமா உணர முடியாது.
ஆமா.
அதனால தான் இதை விளக்குறதுக்கு சுவாமிஜி ஒரு ஓமையா கையாளுகிறார். ரொம்ப ஆழமான, கொஞ்சம் யோசிக்க வைக்கிற ஓமை.
ஆமா, அந்த ஓமை தான் படிச்சதும் அப்படியே நின்னு யோசிக்க வச்சுது.
அதுதான் முமுக்ஷுத்துவம்னா என்னன்னு நமக்கு உணர்த்தும்.
ஆமா, தண்ணிக்குள்ள ஒருத்தர வலுக்கட்டாயமா பிடிச்சு அமுக்குனா அந்த நொடி அவருக்கு வேற என்ன நினைவு வரும்?
ம்.
பணம், புகழ், சொந்தம், சாப்பாடு, தூக்கம், எதுவுமே மனசுல வராது இல்லையா?
நிச்சயமா வராது.
ஒரே ஒரு ஏக்கம்தான், எப்படியாவது தலைய வெளியே நீட்டி ஒரே ஒரு மூச்சு, ஒரு சுவாசம் வாங்கிரணும், அதுதான்.
ஆமா.
அந்த ஒரு மூச்சுக்காக அவர் எப்படி துடிப்பார், எப்படி போராடுவார், அந்த திணறல், அந்த உயிர் போராட்டம், அதுதான் முமுக்ஷுத்துவம்னு சொல்றாரு. எவ்ளோ எவ்ளோ தீவிரமான ஒப்பீடு இது.
மிக மிக தீவிரமான ஒப்பீடு. இதோட ஆழத்தை கொஞ்சம் யோசிக்கணும். ஏன் இவ்ளோ கடுமையான ஓமை?
ஏன்?
ஏன்னா நாம இந்த ஆன்மீக இலட்சியத்தை மத்த சாதாரண ஆசைகள் மாதிரி நினைச்சிடக் கூடாதுங்கிறதுக்காக.
ஓ.
சரி சரி.
மூச்சு காத்து நம்ம உயிர் வாழ்றதுக்கு எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு இறைவனை அடையிற ஏக்கம் மாறணுங்கிறாரு. அது வந்து கிடைச்சா நல்லதுங்கிற நிலையிலிருந்து கிடைச்சே ஆகணும், இது இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைங்கிற நிலைக்கு போகணும்.
ஆமா.
அந்த ஓமை என்ன சொல்லுதுன்னா, உண்மையான முமுட்சுத்துவம் வந்துட்டா மத்த எல்லா உலக பொற்றும் ஆசையும் தானா அதோட முக்கியத்துவத்தை இழந்துடும்.
ஆமா இல்லையா? மூச்சுக்கு போராடும் போது வேற என்ன பெருசா தெரியும்?
அதேதான், அது மாதிரி தான் இதுவும்.
இங்க ஒரு விஷயம் நல்லா புரியுது. இந்த உவமை நம்ம உலக ஆசைகளெல்லாம் எவ்ளோ தற்காலிகமானது, நாம அதுக்கு குடுக்கற மதிப்பு எவ்ளோ சார்பானதுன்னு காட்டுது.
கரெக்ட்.
உயிர் போற நிலைமை வரும்போது சாதாரண காத்து தான் எல்லாத்தையும் விட மதிப்புள்ளதாகுது. அதுபோல ஆன்மீக பசி தீவிரமாகும்போது நாம பெருசா நினைக்கிற உலக விஷயங்கள் அற்பமா தோணணும். இது ஒரு முக்கியமான படிப்பினை மாதிரி தெரியுது. நம்ம முன்னுரிமைகளை மறுபடியும் யோசிக்க வைக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் முதல் முக்கியமான ஒரு உள்ளொளி. நம்ம மதிப்பீடுகளோட அளவுகோல் எவ்வளவு டெம்பரரின்னு இது காட்டுது.
சரி, இந்த தீவிர ஏக்கத்தை வெறும் தத்துவமாவோ உவமையாவோ மட்டும் சொல்லாம இத ஒரு உணர்வு பூர்வமான தளத்துக்கும் கொண்டு போறாங்க.
ஆமா, அதையும் கவனிச்சேன். இத பத்திரிக்கையார்னு ஒரு சித்தர் பாடவோட இணைக்கிறாங்க. இது வெறும் அறிவா புரிஞ்சுக்கிறதோட நிக்காம ஒரு ஆழமான உணர்ச்சி வேகமாவும் இருக்கணும்னு காட்டுது.
ஆமா.
அந்த பாடல் தித்திக்கும் தெள்ளமிருதை சித்தாந்தத்து உட்பொருளை முத்திக்கு வித்தை முதனினைப்பதெக்காலம். இந்த வரிகள்ல ஒரு ஏக்கம், ஒரு தவிப்பு தெரியுதுல்ல? நிச்சயமா. அந்த பாடல் வரிகள் முமுட்சுத்துவத்தோட கவித்துவமான ரொம்ப உணர்ச்சிபூர்வமான உச்சம்னு சொல்லலாம். ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமானது பாருங்க.
ம்.
தித்திக்கும் தெள்ளமிருது, அனுபவிக்கும் போது இனிமையா எந்த கலப்படமும் இல்லாம தெளிவா இருக்கிற பேரின்ப நிலை.
ஆஹா.
சித்தாந்தத்து உட்பொருள், எல்லா தத்துவங்களுக்கும் அடிப்படையா சாரமா இருக்கிற மெய்ப்பொருள். முத்திக்கு வித்து, இந்த பிறப்பு இறப்பு சுழலிருந்து விடுபடுறதுக்கு மூல காரணமா இருக்கிற விதை.
சரி.
முதன் நினைவு, மத்த எல்லா உலக எண்ணங்களையும் பின்னுக்கு தள்ளிட்டு எப்பவும் முதன்மையா நிக்க வேண்டிய நினைவு. இத்தனையும் எனக்கு எக்காலம் கிடைக்கும், எப்போ நான் இதை அடைவேன்?
அந்த எக்காலம்ங்கிற கேள்வி.
ஆமா, அந்த ஏக்க பெருமூச்சு தான் அந்த வரியோட உயிர். அது வெறும் புலம்பல் இல்ல, அது ஒரு தீவிரமான தேடலோட வெளிப்பாடு.
அந்த எக்காலம்ங்கிற கேள்வி அது வெறும் கேலண்டர்ல தேதிய குறிக்கல, அப்படிதானே?
இல்லவே இல்ல.
அது அந்த இலக்கை அடையாம இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு யுகம் மாதிரி தோன்ற மனநிலைய குறிக்குது போல. தண்ணியில மூழ்கினவனுக்கு அடுத்த மூச்சு கிடைக்கலனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி.
மிகச்சரி. அது காலண்டரை பார்க்கிற கேள்வி இல்ல, அந்த இலக்கை அடையாம மனசு அமைதி அடையாதுங்கிற தவிப்பு. அந்த நிலை வர்ற வரைக்கும் வேற எதுலையும் மனசு போகாதுங்கிறதோட அறிகுறி. இங்க நமக்கு ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் புரியுது. ஆன்மீக தேடல்ங்கிறது வெறும் அறிவு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல.
ஆமாம்.
அது ஆழமான உணர்வு சம்பந்தப்பட்டது. இதயபூர்வமான ஒரு ஏக்கம். அந்த ஏக்கம் இப்படி கவிதையா வருது.
ஆஹா!
இந்த முமுக்ஷுத்வம்ங்கிறது அறிவோட தெளிவு, உணர்ச்சியோட தீவிரம், செயல்ல முழுமையான அர்ப்பணிப்பு, இது மூணும் சேர்ந்த ஒரு நிலைன்னு புரியுது.
ஆமா.
சரி, ஆனா இந்த அதி தீவிரம், ஒரே இலக்கு மேல இவ்ளோ ஏக்கம், இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இது எல்லாருக்கும் சாத்தியமா? இல்ல இது ஏதோ ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு மட்டுமா? நம்ம சாதாரண வாழ்க்கையில இவ்ளோ கவனச்சிதறல்கள் இருக்கு, இதுக்கு மத்தியில இப்படி ஒரு தீவிரத்தை எப்படி வளர்த்துக்கிறது? இது கொஞ்சம் நடைமுறைக்கு யோசிக்க வைக்குது.
ரொம்ப முக்கியமான கேள்வி, நடைமுறை சார்ந்த கேள்வி. இந்த நூல் நேரடியா இதுக்கு பதில் சொல்லல. ஆனா இந்த பகுதியோட தீவிரமே சில விஷயங்களை நமக்கு உணர்த்துது. முதல்ல இது ஒரு இலட்சிய நிலை, ஒரு ஐடியல் ஸ்டேட்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓ, சரி.
எல்லோராலையும் உடனே இந்த நிலைக்கு வர முடியாம இருக்கலாம். ஆனா இதுதான் உண்மையான தேடலோட இலக்கணம்னு முதல்ல ஏத்துக்கணும்.
ம்.
ரெண்டாவது, அந்த தீவிரத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா நகர முடியும். வைராக்கியம், அதாவது பற்றின்மை, விவேகம், பகுத்தறிவு, தொடர்ந்த பயிற்சி, அபியாசம், இதெல்லாம் அந்த தீவிரத்தை வளர்க்க உதவுற படிகள்னு வேற நூல்கள் சொல்லுது.
சரி.
ஆனா இந்த குறிப்பிட்ட பகுதி என்ன சொல்லுதுன்னா, அந்த கடைசி நிலை, அந்த நொடிப்பொழுதுல இறைவனோட இணையிற நிலை, அது வர்றதுக்கு இந்த தீவிரம்தான் சாவி. அதுல சமரசம் கிடையாது.
அப்போ இது ஒரு மாதிரி எல்லாம் அல்லது ஒன்றுமே இல்ல அப்படிங்கிற நிலை மாதிரி தோணுது. அந்த தீவிரத்தை தொட்டாதான் அந்த நொடிப்பொழுது சாத்தியம்.
ஆமா.
இது கூட ஒரு மூன்றாவது உள்ளொளியா இருக்கலாம். ஆன்மீக வெற்றிங்கிறது படிப்படியா முன்னேறதுங்கிறதையும் தாண்டி ஒரு குறிப்பிட்ட தீவிரம் வரும்போது நடக்கிற ஒரு பாய்ச்சல், ஒரு குவாண்டம் லீப் மாதிரி.
ஆமா, அப்படியும் சொல்லலாம். அந்த நொடிப்பொழுதுங்கிற வார்த்தையே அதை தான் குறிக்குது. அது ஏதோ கணக்கு போட்டு கூட்டி வர்ற பலன் இல்ல.
ம்.
அது முழுமையான அர்ப்பணிப்போட விளைவா நடக்கிற ஒரு உடனடி மாற்றம். இதை இன்னும் பெரிய படத்தோட சேர்த்து பார்த்தா, இந்த பகுதி நம்ம கிட்ட என்ன கேக்குதுன்னா, உங்க வாழ்க்கையோட உண்மையான மூச்சு காத்து எது?
ஹாஹா.
நீங்க எதுக்காக இப்படி ஒரு தீவிரத்தோட ஏங்குறீங்க, இல்ல ஏங்கணும்னு நினைக்கிறீங்க? நம்ம சக்தி, கவனம், நேரம் எல்லாத்தையும் நாம எது மேல செலவு பண்றோம்? நம்ம முன்னுரிமைகள் என்ன?
ஆமாம்.
இந்த கேள்விகளை நம்மள நாமளே கேட்டுக்க இது தூண்டுது. அந்த பரமநிலை, அந்த மேலான கடைசி நிலை, அது சும்மா கிடைக்காது. அதுக்கு முழுமையான தாகம் தேவைன்னு இது வலியுறுத்துது.
இந்த முன்னுரிமை பத்தின கேள்விதான் ரொம்ப சவாலா இருக்கு. ஏன்னா நாம நிறைய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கற மாதிரி நினைச்சுக்கிறோம். ஆனா இந்த மூழ்கிற மனிதன் உவமை வந்து நம்மளோட உண்மையான ஆழமான முன்னுரிமை எதுவா இருக்கணும், இல்ல எதுவா இருக்குன்னு செக் பண்ணி பார்க்க சொல்லுது.
ஆமா.
சரி, நாம இது வரைக்கும் பேசுனதை ஒரு தடவை தொகுத்து பார்த்துடலாமா?
ஓ, நிச்சயமா. இன்றைய நம்ம அலசல்ல சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் நூல்ல இருந்து முமுக்ஷுத்வம் பத்தி பார்த்தோம்.
இது வெறும் விடுதலைக்கான ஆசை மட்டும் இல்ல, தண்ணில மூழ்கி உயிருக்காக போராடுற ஒருத்தரோட மூச்சு காத்துக்கான ஏக்கத்தை போல ஒரு தீவிரமான, தவிர்க்க முடியாத, மத்த எல்லாத்தையும் மறக்கடிக்கிற முழுமையான ஏக்கம்னு தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, அந்த ஓமையோட தீவிரமும் பத்திரகிரியாரோட எக்காலம்ங்கிற அந்த ஏக்கமும் இந்த ஆன்மீக பாதையில தேவைப்படுற நூறு சதவீத அர்ப்பணிப்பையும் அசைக்க முடியாத ஒரே நோக்கத்தையும் நமக்கு உணர்த்துச்சு. இது பாட்டை மேலேயோ அப்பப்போ நினைக்கிற ஆசையோ இல்ல, வாழ்க்கையோட மைய நோக்கமாக இது மாறணும்னு இந்த பகுதி சொல்லுது.
அப்புறம் இந்த தீவிர ஏக்கம்தான் சச்சிதானந்த சிவத்தோட நொடி பொழுதுல இணையறதுக்கான சாவுன்னு பார்த்தோம். இது உலக ஆசைகளோட சார்பு நிலை, ஆன்மீக தேடலோட உணர்வுபூர்வமான ஆழம், வெற்றிக்கான தீவிரத்தோட அவசியம், இப்படி பல உள்ளொளிகளை நமக்கு கொடுத்துச்சு.
ஆமா, இதுதான் நாம கண்ட முக்கிய சாராம்சங்கள்.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக இறுதியா ஒரு சிந்தனை.
ம், சொல்லுங்க.
இந்த பகுதி ஆன்மீக விடுதலைய பத்தி பேசுது. அதை அடையறதுக்கு மூச்சு காத்து மாதிரி ஒரு தீவிர ஏக்கம் தேவைன்னு சொல்லுது. இப்போ இத உங்க அன்றாட வாழ்க்கைக்கும் உங்க லட்சியங்களுக்கும் பொருத்தி பாருங்க. நீங்க அடையணும்னு நினைக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இலக்கு.
சரி.
அது எதுவா வேணா இருக்கலாம். உங்க தொழில், படிப்பு, கலை, உறவுகள், சமூக சேவை, எதுவானாலும் சரி. அதை அடையறதுக்கு இந்த முமுக்ஷுத்வம் சொல்ற தீவிரத்தை உங்களால கற்பனை பண்ண முடியுதா?
ம், நல்ல கேள்வி.
அந்த இலக்கு உங்க அடுத்த மூச்சு மாதிரி முக்கியங்கிற ஒரு மனநிலை, மத்த எல்லா கவனச்சிதறலையும் தள்ளி வைக்கிற ஒரு தீவிரம், அத உங்களால ஒரு கணமாவது உணர முடியுதா? அப்படி ஒரு தீவிரத்தோட நீங்க செயல்பட்டா உங்க இலக்கு அடையறதுக்கான சாத்தியம் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
இது யோசிக்க வேண்டிய விஷயம்.
இந்த தீவிரம்ங்கிறது சாத்தியமா, இல்ல அது ஒரு அடைய முடியாத லட்சியம் தானா? இத கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க. இது நம்ம முயற்சிகளோட தன்மைய பத்தியும் நாம எதுக்கு உண்மையா முக்கியத்துவம் கொடுக்கறோங்கிறத பத்தியும் சிந்திக்க வைக்கும்.